இப்பவே இவ்வளோ பேரையும் ஜெயிச்சிட்டாரு. இப்பவே இந்த நிலைமையில இப்ப பார்க்கும்போதே அவர் தான் முதல்வர் மாதிரி தெரியுது. அதனால எங்க முதல்வரை பார்க்கறதுக்காக நாங்க வந்திருக்கோம். கண்டிப்பா வருவாரு, நிப்பாரு, மக்களுக்கு நல்லது செய்வாருன்னு எதிர்பார்க்கிறோம். அதையும் தாண்டி அவர் முதல்வரா வரணுங்க அப்படிங்கிற எல்லாம் இல்ல, எங்களுக்கு பிடிக்கும். நாங்க எல்லாம் அவரோட தீவிர ரசிகை, ஒரு ஃபேமிலியா வந்திருக்கோம். ரசிகைங்கிற லவ்வர்ஸா வந்திருக்கோம் பாக்குறதுக்கு. பார்ப்போம், அவர் நல்லது பண்ணுவாருன்னு நினைக்கிறோம். அவர் தான் வருங்கால முதல்வர். We love Vijay always.
ஆம், ஏன்னா எல்லாருமே வந்து அவங்கவுங்க பீரியட்ல வந்துட்டாங்க. இளைய தலைமுறை கொஞ்சம் வழி விட்டா அவங்க அவங்களால என்ன முடியுமோ அதை கண்டிப்பா செய்வாங்க. விஜய் வந்து நல்லாட்சி புரிவாருன்னு நாங்க நினைக்கிறோம். கண்டிப்பா அவருக்கும் ஒரு வாய்ப்பு வேணும். கண்டிப்பா வருவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அவர் தான் வருவார்.
என் பிள்ளை யாருக்கு தயவுல வச்சு வாரானா? கிடையாது. திறமை இருக்கு என் பிள்ளைக்கு, முகராசி இருக்கு, என் பிள்ளை பணம் இருக்கு, இறங்குறான், முடியும். நாங்க மக்கள் ஏத்து உட்கார வைக்கிறோம்.
எனக்கு உண்மையா ஒருத்தரை வெறுக்க தெரியும், பொய்யா ஒருத்தரை நேசிக்கவே தெரியாது. என் மூஞ்ச காட்டி கொடு. பின்னாடி பேசுறதை பத்திலாம் நம்ம கவலைப்படவே கூடாதுங்க. பிரச்சனைகள் வருது இல்ல, எதிர்க்கிறாங்கல்ல, அப்ப நம்ம கரெக்டான ரூட்ல தான் போயிட்டு இருக்கோம். தேவையான விமர்சனமும் தேவையில்லாத எதிர்ப்பும் தான் நம்மளை ஓட வைக்கும். என்னை தியாகின்னு நான் சொல்லிக்க மாட்டேன். பட் அதே நேரத்தில் சத்தியமாக நான் துரோகியும் கிடையாது.